இந்த காணொளியில நாங்கள் இரண்டு முக்கியமான விடயங்களை பற்றி பார்க்க போகின்றோம். அதாவது இந்த இரண்டு விடயங்களுமே மிகவும் ஒரு சோகமான விடயம். குறிப்பாக ஒரு இரண்டு இளம் வயது மரணங்கள் என்றது நடந்திருக்கின்றது. குறிப்பாக யாழ்ப்பாணத்தை சொந்தடமாக கொண்ட ஒரு நபரும் அதே மாதிரியாக யாழ்ப்பாணத்திலேயே வசித்து வரக்கூடிய இன்னொரு பெண்ணும் என்று சொல்லி ஒரு ஆண் ஒரு பெண் என்று சொல்லி உயிரிழந்திருக்கக்கூடிய ஒரு சம்பவம் வந்து பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கின்றது. அதுலேயும் ஒரு நபர் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் சுவிஸிலே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இளைஞர், அவர் வந்து பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் கொலை செய்யப்பட்டிருக்கின்றார் என்கின்ற ஒரு செய்திதான் தற்பொழுது அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கின்றது. அதே சமயம் இன்னொரு பெண், யாழ்ப்பாணத்தை சேர்ந்த பெண், அந்த பெண் வந்து பாத்தீங்கன்னா ஒரு சுயினம் காரணமாக உயிரிழந்திருக்கின்றார். ஆகவே இந்த இரண்டு விடயங்களையும் பற்றி நாங்கள் இந்த காணொலியிலே பார்க்கலாம். அதனையும் விட இன்னும் ஒரு முக்கியமான விடயம் காணொலியில் இறுதியில் இருக்கின்றது. ஆகவே அது என்னன்றதை இந்த காணொலியில நீங்க முழுவதுமாகவே பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். வணக்கம், நான் உங்கள் Shangavi. வீடியோ பார்த்து கொண்டிருக்கிற நீங்க யாராவது என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்து கொண்டிருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்பதான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ஸா வரும். குறிப்பிட்ட அந்த முதலாவது விடயம் எங்கே நடந்தது அப்படின்னு கேட்டீங்கன்னா சுவிஸ் நாட்டிலே நடந்திருக்கின்றது. அதாவது இன்னும் குறிப்பாக சொல்ல போனால் சூரிச் நகரில தான் நடந்திருக்கின்றது. ஏற்கனவே நான் இந்த சூரிச் நகரில் வந்து நடைபெற்ற ஒரு சம்பவம் என்று சொல்லி ஒரு சம்பவம் ஒன்று நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன். அது என்னுடைய காணொலியை தொடர்ச்சியாக பார்க்கிறவர்களுக்கு தெரிந்திருக்கும். அதாவது ஒரு பெண் வந்து அங்கே அடிமையாக வேலை செய்யப்பட்டு கொண்டு வந்த ஒரு விடயம் உண்டு. அதே மாதிரியாக தற்பொழுது பாத்தீங்கன்னா 34 வயதான எங்களுடைய இலங்கையில அதுவும் தமிழர் பகுதியை சேர்ந்த ஒரு இளைஞன், இவர் வந்து பாத்தீங்கன்னா தற்பொழுது 34 வயதாகின்றது. Gobi Nath எனப்படுகின்ற இளைஞனும் கூட, அவருடைய பெயர் வந்து Gobi Nath. அவருடைய சொந்த இடம் பாத்தீங்கன்னா திருகோணமலை. ஆனால் அவர் வந்து வடமராட்சி பருத்தித்துறையை சேர்ந்த ஒரு பெண் ஒருவரை தான் திருமணம் செய்து அவருக்கு ஒரு அழகான ஒரு பெண் குழந்தையும் இருக்கின்றது. இந்த நிலைமையில் அவர் குடும்பத்தை விட்டு பிரிந்து வாழ்ந்து வருவதாகவும் ஒரு தகவல் வந்து சொல்லப்படுகின்றது. அதே சமயம் இந்த 34 வயதான Gobi Nath எனப்படுகின்ற இந்த நபர் வந்து சூரஜ் நகரில் இருக்கக்கூடிய ஒரு அடுக்குமாடி குடியிருப்பு ஒன்றில் தான் வசித்து வந்திருக்கின்றார். அதே அடுக்குமாடி குடியிருப்புல வந்து நிறைய பேர் குடியிருந்திருக்கின்றார்கள். இவருடைய அறையில இன்னும் இரண்டு நபர்கள், அதாவது சுவிஸ் நாட்டை சேர்ந்த நபர்கள் வந்து அங்கே தங்கியிருந்ததாகவும் சொல்லப்படுகின்றது. இப்படி இருக்கின்ற பொழுது நேற்றைய தினம், அதாவது புதன்கிழமை 18ஆம் தேதியான நேற்றைய தினம் குறிப்பிட்ட இந்த இளைஞன் வந்து கொலை செய்யப்பட்டிருந்த நிலைமையில சடலமாக மீட்கப்படுகின்றார். இவருடைய இந்த கொலை சம்பவம் எவ்வாறு நடந்தது, எதற்காக நடந்தது என்கின்ற எந்த ஒரு காரணங்களுமே வெளிவராமல் ஒரு மர்மமான முறையிலேயே இத்தவரைக்குமே அந்த ஒரு விடயம் காணப்பட்டு கொண்டிருக்கின்றது. அதே சமயம் சந்தேகத்தின் பேரில் அவருடைய அறையில ஒருவர் உயிரிழந்திருக்கின்றார். அதே சமயம் அவருடன் தங்கியிருந்த இரண்டு பேர் என்று சொல்லி ஒருவர் 40 வயது, இன்னொருவருக்கு 54 வயது. அவர்கள் இரண்டு பேருமே சுவிஸ் நாட்டை சேர்ந்தவர்கள். அந்த இரண்டு பேரையும் போலீசார் வந்து தற்பொழுது கைது செய்திருக்கின்றார்கள். இப்படி இருக்கின்ற பொழுது அந்த இரண்டு பேர் தான் இவரை கொலை செய்தார்களா, இல்லாட்டி வேறு யாரும் கொலை செய்தார்களா, ஏதாவது காரணங்கள் இருக்குமா, இந்த கொலைக்கு பின்னாலே ஏதாவது திட்டமிட்ட செயற்பாடுகளாக ஏதாவது ஒரு பெரிய விடயங்கள் இருக்குமா என்றது வந்து தற்பொழுது விசாரணைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அதன் மூலமாகத்தான் தெரிய வரும். இப்படி இருக்கின்ற பொழுது இந்த கோபிநாத் என்பவருடைய அவருடைய சமூக ஊடக பதிவுகளை நீங்கள் பார்த்தாலே தெரியும். என்னதான் வெளிநாட்டிலே வாழ்ந்தாலும் அவர் தன்னுடைய தமிழையும் தமிழ் கலாச்சாரத்தையும் மறக்காமல் நிறைய பதிவுகள் வந்து ஒரு அழகான தமிழிலே அனைத்து விடயங்களையும் திருக்குறளை பற்றி எல்லாம் ஒரு பதிவுகள் வந்து அவர் போட்டிருந்தார். அதனை பற்றி நான் பார்க்கின்ற பொழுது இன்னுமே ஆழமாக அவரை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற ஒரு ஆசை வந்தது. காரணம் வந்து அவ்வளவு ஒரு பற்று தமிழ் மீது ஒருவருக்கு இருந்திருக்கின்றது, அது வெளிநாட்டிலே இருக்கக்கூடிய ஒரு நபருக்கு இருந்திருக்கின்றது என்கின்ற பொழுது அவருடைய மரணம் நிச்சயமாகவே ஒரு கவலையை ஏற்படுத்துகின்றதாகத்தான் இருக்கின்றது. அதே சமயம் 34 வயது என்கின்ற பொழுது ஒரு அழகான சின்ன பெண் குழந்தையும் அவருக்கு ஒரு சிறிய குழந்தை இருக்கின்றது. ஆகவே இப்பொழுது தன்னுடைய வாழ்க்கையை ஆரம்பித்து சென்று கொண்டிருக்கக்கூடிய நேரத்துல இவ்வாறு ஒரு பெரிய ஒரு சோகமான சம்பவம் நடந்தது என்பது வந்து உண்மையிலேயே கேட்கக்கூடிய எங்களால் யாரென்றே தெரியாத ஒரு நபர், ஆனால் அந்த செய்தியை கேட்கும் பொழுது எங்களுக்கு இதனை ஏற்றுக்கொள்ள முடியாமல் இருக்கின்ற பொழுது அதனை எவ்வாறு உறவினர்கள் கடந்து செல்ல போகின்றார்கள் என்றது வந்து ஒரு பெரிய ஒரு கேள்விக்குறியாகவே இருக்கின்றது. நிச்சயமாக அவருடைய இழப்பை தாங்கிக் கொள்வதற்கான மனதைரியம் அவருடைய நண்பர்கள், உறவினர்கள் என்ற எல்லாருக்குமே வந்து கிடைக்க வேண்டும். ஆகவே பொறுத்திருந்து பார்க்கலாம் இவருடைய மரணத்தின் பின்னால் இருக்கக்கூடிய காரணங்கள். அது மட்டுமல்லாமல் வெளிநாட்டுல வந்து இன்னைக்கு எங்களினுடைய உறவுகள் என்று சொல்லி, அதாவது எங்களினுடைய தமிழர் பகுதியை சேர்ந்த நிறைய உறவுகள் புலம்பெயர்ந்து வெளியில ஒவ்வொரு நாடுகளையும் வந்து வாழ்ந்து கொண்டு வருகின்றீர்கள். ஆகவே ஒவ்வொரு நிமிடமும் பாதுகாப்புடனும் உங்களை சுற்றி இருப்பவர்களையும் வந்து நீங்கள் உங்களுக்கு நம்பகத்தன்மையுடன் இருக்கக்கூடியவர்களாக நீங்கள் அவர்களை பார்த்துக் கொள்வது இன்னுமே சிறந்ததாக இருக்கும். உங்களுடைய பாதுகாப்பு என்பது நிச்சயமாகவே முக்கியம். அவற்றை வந்து உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். அது மட்டுமல்லாமல் இரண்டாவது விடயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, யாழ்ப்பாணத்திலேயே நடந்திருக்கக்கூடிய ஒரு சம்பவம். ஒரு 29 வயதான ஒரு பெண், குறிப்பிட்ட அந்த பெண் வந்து பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் பண்டத்தரிப்பு காலையடி பகுதியை சேர்ந்தவர். அவருடைய பெயர் பாத்தீங்கன்னா குபேந்திரன் சாயினி எனப்படுகின்ற பெண் தான். இந்த பெண் வந்து தற்பொழுது திருமணமாகி, குறிப்பாக சொல்ல போனால் பதிவு திருமணம் செய்து வெறும் 9 மாதங்களே தற்பொழுது கடந்திருக்கின்றது. அதாவது ஜேர்மனிலே வாழக்கூடிய ஒரு நபரை இவருக்கு பதிவு திருமணம் செய்து கொடுத்திருக்கின்றார்கள். அப்படி இருக்கின்ற பொழுது அவருமே இதே போல, அதாவது கோபிநாத் போன்ற இவரும் தன்னுடைய வாழ்க்கையை ஆரம்பித்து நிறைய கற்பனைகளுடன் இருந்த நேரத்துல நுரையீரல்ல ஏற்பட்ட ஒரு சுகயீனம் காரணமாக அவர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்படுகின்றார். ஆனால் சிகிச்சை பலனளிக்காமல் அவர் உயிரிழந்திருக்கின்றார். ஆகவே இந்த ஒரு சம்பவமும் எங்களுடைய தமிழர் பகுதியில பெரும் ஒரு அதிர்ச்சியையும் சோகத்தையும் ஏற்படுத்தி இருக்கின்றது. ஆகவே இதிலிருந்து நான் உங்களுக்கு சொல்ல வருகின்ற விடயம் ஒன்றே ஒன்றுதான். தயவு செய்து உங்களுடைய பாதுகாப்பையும் உங்களை சுற்றி இருப்பவர்களையும் வந்து உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். நம்பக்கூடியவர்கள் தான் என்கிறதை வந்து நீங்கள் உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். அதே சமயம் இளம் வயதினர்கள் வந்து நிச்சயமாக இன்றைக்கு நிறைய உயிரிழப்புகள் நடந்து கொண்டே இருக்கின்றது. குறிப்பாக இவ்வாறான சுயினங்களூடாகவும் நடந்து கொண்டிருக்கின்றது. ஆகவே என்ன ஒரு சிறிய மாற்றம் உங்களோட உடல்ல தென்பட்டாலும் உடனடியாகவே அதற்கான அனைத்து பரிசோதனைகளையும் மேற்கொண்டு அதற்கான சிகிச்சையையுமே பெற்றுக்கொள்ளுங்கள். உண்மைக்கும் ஒரு விடயத்தை சொல்ல போனால் இப்பொழுது நடக்கக்கூடிய சில விடயங்கள் என்பது எங்களுடைய கைகளையும் தாண்டி, அதாவது எங்களினுடைய சிந்தனைக்கு அப்பாற்பட்ட ஒரு விடயமாகத்தான் இருக்கின்றது. ஒரு சில விடயங்கள் என்னதான் இருந்தாலும் இதுதான் முடிவு என்று வருகின்ற பொழுது அதனை யாராலுமே தடுக்க முடியாது என்று சொல்வார்கள். இருந்தாலும் ஒரு கொஞ்ச காலத்தையாவது நாங்கள் வந்து இன்னும் கொஞ்சம் நீட்டலாம் என்றால் இவ்வாறான சுயினங்களை ஏற்கனவே கண்டுபிடித்து அதுக்கான சிகிச்சைகளை பெற்று நீங்கள் ஒரு உங்களுடைய வாழ்க்கையை வந்து ஒரு கொஞ்ச காலமாவது நீட்டுவதற்கான வாய்ப்புகள் வந்து கிடைக்கலாம். ஆகவே அதுக்கான ஒரு வழிமுறைகளையும் நீங்கள் தேடிக்கொள்ளுங்கள். இதனை விட நான் கடைசியாக முதலில் ஆரம்பத்திலேயே சொல்லியிருந்தேன், ஒரு முக்கியமான விடயம் ஒன்று இருக்கின்றது, காணொலி இறுதி வரை பாருங்கள் அப்படின்னு சொல்லி. அந்த விடயம் என்ன அப்படின்னா, இலங்கையில வாழக்கூடிய அனைவருக்கும் இல்லாமல் உலகளாவிய இருக்கக்கூடிய அனைவருக்குமே தெரியும், நாளைக்கு மறுதினம் வந்து இலங்கையிலே ஜனாதிபதி தேர்தல் நடைபெற இருக்கின்றது. ஆகவே வெளி மாவட்டங்கள்ல இருப்பவர்களாக இருக்கட்டும், அல்லாட்டி சில பேர் வந்து புலம்பெயர்ந்து வாழக்கூடியவர்களும் இங்கே வந்து தங்களினுடைய வாக்குரிமையை வாக்களித்து விட்டு செல்லக்கூடியவர்கள் வந்து இருக்கின்றார்கள். இப்படி இருக்கின்ற பொழுது நாளைய தினம் எல்லாருமே பயணம் செய்து உங்கள் உங்கள் இடங்களுக்கு சென்று அது நாளைக்கு மறுதினம் வந்து நீங்கள் வாக்களிப்பீர்கள். இந்த வாக்களிக்கின்ற சமயத்துல ஒரே ஒரே விடயத்தை செய்யாதீர்கள் என்கின்றதை வந்து தேர்தல் ஆணையகம் இன்றைக்கு பெரிய ஒரு வேண்டுகோளாக விடுத்திருக்கின்றார்கள். என்னன்னா, நீங்கள் வாக்களிக்க செல்லுகின்ற பொழுதோ, நீங்கள் வாக்களிக்க சென்று அங்கே வாக்களிக்கின்ற அந்த தருணத்தையோ, அல்லட்டி வாக்களித்ததன் பின்னராக அந்த சீட்டிற்கு தானே வாக்குச்சீட்டிலே வந்து நீங்கள் புள்ளடியிட்டதன் பின்னராகவோ அவற்றை நீங்கள் புகைப்படம் எடுத்து வெளியிடுவீர்களானால், உங்களுடைய சமூக வலைத்தள பக்கங்களிலேயே பதிவிடுவீர்களானால் நிச்சயமாக உங்களுக்கு எதிரான சட்ட நடவடிக்கைகள் வந்து எடுக்கப்படும் என்றதை வந்து திட்டவட்டமாக தெரிவித்திருக்கின்றார்கள். ஆகவே நிச்சயமாக இந்த நேரலை அடிக்கடி போடுபவர்களாக இருக்கட்டும், அல்லட்டி பதிவுகளை அடிக்கடியாக பதிவேற்றிக் கொண்டிருப்பவர்களாக இருக்கட்டும், இது தொடர்பாக ஒரு கவனத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். இது தொடர்பான பதிவுகள் எதையும் போடாமல் இருப்பது சிறந்தது. ஏனென்றால் இது தொடர்பான வழக்குகளை மாட்டுப்பட்டு மீண்டுமாக நீங்கள் நீதிமன்றம் அப்படின்னு சொல்லி அலைய வேண்டியதாக இருக்கும். ஆகவே இது தொடர்பான விழிப்புணர்வு உங்கள் அனைவருக்குமே தேவை. இது தொடர்பான உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை நீங்க கருத்து பகிர்வுகளை பகிர்ந்து கொள்ளுங்கள். இதே மாதிரியாக இன்னும் ஒரு காணொலியில நான் உங்களை சந்திக்கிறேன்.